தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. இலவச திட்டங்களுக்கு செலவு செய்ய பணம் இருக்கும்போது கடுமையாக உழைக்கும் செவிலியர்களுக்கு ஏன் உரிய ஊதியம் வழங்க முடியவில்லை என தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. ஒப்பந்த செவிலியர்களை தமிழ்நாடு அரசு சுரண்டுகிறது. ஒப்பந்த செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்யவும் உரிய ஊதியம் வழங்கவும் தமிழ்நாடு அரசு மறுக்கிறது என்ற உச்சநீதிமன்றம் விமர்சித்துள்ளது. மத்திய அரசின் இருந்து உரிய பணம் கிடைக்கவில்லை, அதனால் ஒப்பந்த செவிலியர்களின் ஊதியம் நிலுவையில் உள்ளது என தமிழ்நாடு அரசு தெரிவித்தது. எதற்கு எடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்லிக் கொண்டே இருக்காதீர்கள், ஒரு தனித்திட்டத்தை ஏன் தொடங்கக்கூடாது என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. ஊதியம் தர வேண்டியது தமிழக அரசின் பொறுப்புதான். இலவசங்களுக்கு கொடுக்க பணம் இருக்கிறது, ஆனால் பணி செய்பவர்களுக்கு தர பணம் இல்லையா என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. மத்திய அரசு செவிலியர் சங்கம் பதிலளிக்க நோட்டீஸ் பிறப்பித்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஒப்பந்த செவிலியர்களுக்கு நிரந்தர செவிலியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் என்ற சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இலவச திட்டங்களுக்கு செலவு செய்யும் பணம் இருக்கும்போது கடுமையாக உழைக்கும் செவிலியர்களுக்கு ஏன் உரிய ஊதியம் வழங்க முடியவில்லை என தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. ஒப்பந்த செவிலியர்களை தமிழ்நாடு அரசு சுரண்டுகிறது. ஒப்பந்த செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்யவும் உரிய ஊதியம் வழங்கவும் தமிழ்நாடு அரசு மறுக்கிறது என்று உச்சநீதிமன்றம் விமர்சித்துள்ளது. மத்திய அரசிடமிருந்து உரிய பணம் கிடைக்கவில்லை, அதனால் ஒப்பந்த செவிலியர்களின் ஊதியம் நிலுவையில் உள்ளது என தமிழ்நாடு அரசு தெரிவித்தது. எதற்கு எடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்லிக் கொண்டே இருக்காதீர்கள், ஒரு தனி திட்டத்தை ஏன் தொடங்கக்கூடாது என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. ஊதியம் தர வேண்டியது தமிழக அரசின் பொறுப்புதான். இலவசங்களுக்கு கொடுக்க பணம் இருக்கிறது, ஆனால் பணி செய்பவர்களுக்கு தர பணம் இல்லையா என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. மத்திய அரசு செவிலியர் சங்கம் பதிலளிக்க நோட்டீஸ் பிறப்பித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஒப்பந்த செவிலியர்களுக்கு நிரந்தர செவிலியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் என்ற சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது.